நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. ஆங்கில தேதி செப்டம்பர் 13 2024. வளர்பிறை தசமி, பூராட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகுகாலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். மேஷம், குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செல்லுங்கள். மற்றவர்கள் உங்களின் பெருந்தன்மையை புரிந்து கொள்வார்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். தொழில் வியாபாரத்தில் சாதனைகளை புரிவீர்கள். காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு இன்றைய நாள் உகந்த நாள். தேவையான பணம் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். முருகப்பெருமானை வழிபட சங்கடங்கள் நீங்கும். ரிஷபம், புதிய முயற்சிக்கு நல்ல பலன்களை பெறுவீர்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்கள். புது வீடு மனை வாங்கும் எண்ணம் வரும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை காணப்படுகிறது. சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வுகள் உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். உடல் நலனில் கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களிடம் பேசும்பொழுது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகவே காணப்படும். பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மகாவிஷ்ணு வழிபாடு சிறப்புகளை தரும். மிதுனம், புது நண்பர்களிடம் மூக உறவு ஏற்படும். பிரியமானவர்கள் அன்பு பாராட்டுவார்கள். காரிய தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்த பணவரவை பெறுவீர்கள். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் பணவரவிற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணைவரால் செலவுகள் ஏற்படக்கூடும். மற்றவர்களோடு வீண் விவாதம் செய்வதை தவிர்த்திடுங்கள். தந்தையின் உடல்நலில் கவனம் தேவை. பணிச்சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதமாகும். கடகம், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் சோர்வு நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சிரமங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்லும். தந்தை வழி உறவுகளால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணைவரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு மெச்சும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீர்கள். ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்மம், குடும்ப சிக்கலை தீர்ப்பீர்கள். அடிக்கடி பயணங்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். பெண்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோக மாற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான நாள் இன்று. இன்று நீங்கள் எடுத்த புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். உங்களின் முயற்சிக்கு வாழ்க்கை துணைவர் பக்கபலமாக அமைந்திருப்பார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவிற்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களின் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளை பெறுவீர்கள். இன்று அம்பிகையின் வழிபாடு நன்மைகளை தரும். கன்னி, குடும்பத்தினருடன் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். உறவினர்களின் வகையில் சில நன்மைகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். புது தொழில் யோகம் அமையும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகளின் வகையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உறவினர்களிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். மற்றவர்களிடம் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகவே காணப்படும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள்.
துர்கையை வழிபட எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். துலாம், எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடும். உற்சாகமான நாள் இன்று. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். முக்கிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. தாயாரின் உடல்நலனில் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படுகிறது. உங்களின் முயற்சிகளுக்கு பங்குதாரர்களின் ஆதரவு கிடைக்கும். விநாயகரை வழிபட மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். விருட்சகம், பொதுஜன தொடர்பு அதிகரிக்கும். பெற்றோர்களிடம் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். உத்தியோக மாற்றம் உருவாகும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாலையில் குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகக்கூடும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுகமான தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். பைரவர் வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்க செய்யும். தனுசு, வேண்டியவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். பழைய சொந்தங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டும். வாகனத்தில் மெதுவாக செல்லுங்கள். உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதரர்களின் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தாமதங்கள் ஏற்படலாம். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தந்தையின் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணைவரால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு மனசஞ்சலம் உருவாகும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே காணப்படுகிறது. இன்று நீங்கள் மகாலட்சுமியை வழிபடுவது நல்லது. மகரம், நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவரை சந்திக்க நேரிடும். காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருங்கள். எதிர்த்து நின்றவர்கள் விலகி நிற்பார்கள். உத்தியோகத்தில் உங்களின் கை ஓங்கும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக அமையும். தாயின் உடல்நலில் கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களோடு பேசும்பொழுது வீண் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையை கடைபிடியுங்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதமாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகவே காணப்படும். இன்று மகாவிஷ்ணுவை வழிபட சங்கடங்கள் நீங்கும். கும்பம், குடும்பத்தில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் மாறும். சம்பாதிக்கும் எண்ணம் மேலோங்கும். கூட்டு தொழில் வியாபாரம் சிறப்பாகவே அமையும். பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடலாம். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. மீனம், செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். மனதில் நல்ல எண்ணங்கள் உதிக்கும். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. இளைய சகோதரர்களின் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமானதாக முடியும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக காணப்படும். நரசிம்மர் வழிபாடு உங்களின் விருப்பங்களை நிறைவேற்றச் செய்யும்.